பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலில் பயன்படுத்திய விவகாரத்துல அதில் இருக்கக்கூடிய சட்ட வாய்ப்புகள் என்ன, எப்படியான தண்டனைகள் கிடைக்கப்பெறும் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்ள வழக்கறிஞர் நதியா இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம். இப்போ இந்த போக்சோ சட்டம் எப்படி பயன்படுத்தப்படுது?
அதாவது போக்சோ சட்டம் வந்து சிறுமிகளை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துறது, அவங்களுக்கு வந்து பாலியல் ரீதியா அவங்கள வந்து அவங்கள ஈடுபடுத்துறது எல்லாமே இதுல வரும். ஸோ இந்த கேஸ்ல நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா, இவங்க பாலியல் ரீதியா இந்த குழந்தைகளை வந்து விற்திருக்காங்க. அதாவது வந்து பையிங் அண்ட் செல்லிங் எல்லாமே இது ஐபிசி போக்சோ மட்டும் இல்லாம ஐபிசிலையும் வந்து ஒவ்வொரு செக்ஷனுக்கும் 10 10 வருஷம் இருக்கு. இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இதுல வந்து ஒரு 5-6 செக்ஷன்ஸ் வந்து இது உள்ள வரும். எல்லாத்துக்கும் 10 10 இயர்ஸ் இருக்கு. இது இல்லாம இம்மாரல் டிராஃபிக்கிங் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்னு இருக்கு. அந்த ஆக்ட்லயும் வந்து தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. போக்சோலையும் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், அதாவது ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த போக்சோ சட்டத்துல குற்றம் சாட்டப்படுபவர்கள் இவங்களுக்கு வந்து கன்விக்ஷன் ஆகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சனையும் இருக்கு. நிறைய பேர் முன்னாடியே விடுதலை ஆயிடுறாங்கன்னு. இதுக்கு என்ன காரணம்?
அதாவது இந்த போக்சோ சட்டத்துல வந்து மோஸ்ட் ஆஃப் அந்த குழந்தைகளோட கன்ஃபெஷனை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு நம்மளுக்கு இந்த கன்விக்ஷன் கொடுப்பாங்க, அதாவது தண்டனைகள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க குழந்தைகளை. இந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து பழி வாங்குற நோக்கத்தோட வந்து பொய் சொல்லி போக்சோ சட்டத்துல வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அந்த மாதிரி ஆகும்போது வந்து அவங்க வந்து ரிலீஸ் ஆயிடுறாங்க. பட் குழந்தைகள் வந்து அவங்களுடைய இந்த கன்ஃபெஷன்ல இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா 100% அவங்களுக்கு வந்து கன்விக்ஷன் கொடுக்கறதுக்கு, தண்டனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த மாதிரியான போக்சோ வழக்குகளை விசாரிக்க போதுமான நீதிமன்றங்கள் இருக்கா, இல்ல அதுல வந்து பற்றாக்குறையா இருக்கக்கூடிய சூழல் இருக்கா?
இல்ல, போக்சோல வந்து போதுமான நீதிமன்றங்கள் இருக்கு, பற்றாக்குறை எதுவும் இல்லை. நல்லபடியா வந்து ரொம்ப சீக்கிரமாவே வந்து போக்சோ கேசஸ் வந்து முடிஞ்சிருது.
ஓகே. ஸோ இப்போ இந்த குழந்தை இந்த விவகாரத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த குழந்தைகள் மாணவிகளை இந்த யூஸ் பண்ண விவகாரத்துல இதுல இந்த ஏஜென்ட்ஸா இருக்கட்டும், பயன்படுத்தியவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இதுல ஏஜென்ட்ஸ் பயன்படுத்தியவர்கள், பயன்படுத்துறதுக்காக அவங்க வந்து ட்ரை பண்ணவங்க, பயன்படுத்தினவங்க, பயன்படுத்துறதுக்காக கூட்டிட்டு போனவங்க, இப்ப இங்க இருந்து இவங்க வெளி மாநிலத்துக்கு கூட்டிட்டு போறாங்கன்னா அது வந்து கடத்தல் அப்படின்னு சொல்லி ஐபிசி செக்ஷன்ல வரும். எல்லாருக்குமே வந்து தண்டனைகள் இருக்கு. இது வந்து 10 வருட தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.